நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா இப்படியெல்லாம் கொண்டு போகிறீங்களே, இதென்ன ட்விஸ்ட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ ஊர் பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதை பார்த்ததும் என்ன இது ஊர் பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்துட்டு உட்கார வைக்கிறாங்க. ஐயா இதை சொல்ல சங்கட்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அப்படி என்ன விஷயம் சொல்லுங்க, நான் எதுவுமே நினச்சிக்க மாட்டேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, பிராது வந்திருக்கே அப்படின்னு சொல்ல, பிராதா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்துட்டு ஒருத்திக்கும் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. யார் பிராது கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஜானகி. உடனே வந்துட்டு அது வந்தியா அப்படின்னு சொல்ல, தயக்கப்படாமல் சொல்லுங்க, இந்த வீட்டில இருந்து எதுவும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமையா கேட்க, இந்த வீட்டில இருந்து இல்லையா, ஆனால் இந்த வீட்டில் உள்ளவங்க மேலேயும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஜானகியும் மாயா அவங்களும் அப்படியே ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. என்ன இது புது குழப்பம், இப்போதான் இருக்கிற பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியாகி வீடு நல்ல நிலைமைக்கு வந்துச்சு, அதுங்களே இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயத்திலே பார்த்துட்டு இருக்க, இந்த வீட்டோட மாப்பிள்ளை இருக்கார் இல்லையா கதிர், அவர் மேலதான் ஏன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் ஜானகிக்கு இடியே விழுந்த மாதிரி ஆயிடுது. ஐயோ என் பொண்ணு வேற மாப்பிள்ளை கூப்பிட்டு இப்படிதான் தனியாக போயிருக்கா, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதட்டத்தோட விசாரிக்கிறாங்க. உடனே நம்ம குமார் இருக்கார் இல்லையா குமார், அவங்க பொண்டாட்டி குளிக்கும்போது உங்க மாப்பிள்ளை எட்டி பார்த்துட்டாருந்தாயா புகார் அப்படின்னு சொல்ல, அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுது ஜானகிக்கு. இல்லை இல்லை கதிர் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான், அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வந்துட்டு ரகுராம் ஐயா சொல்கிறாங்க, தப்பு யார் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், பஞ்சாயத்தில் வச்சு விசாரிச்சுட்டு நான் வந்து தண்டனை கொடுக்குறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்களை எல்லாத்தையும் அமுச்சு விட்டுறாங்க. எங்க நீங்கள் வந்துட்டு கதிரை பற்றி தெரியும் இல்லைங்க உங்களுக்கு, இத்தனை நாள் அவன் கூட இருந்திருக்கீங்க, இப்படி யாருக்கிட்டே தப்பாக நடந்திருப்பானா அப்படின்னு சொல்ல, என் பொண்ணு கழுத்துல வலுக்கட்டாயமாக தாலி கட்டினவன் தானே அவன், நான் வந்துட்டு என்றைக்குமே ஆதாரத்துக்கு மட்டும்தான் மதிப்பு கொடுப்பேன், அங்கே போய் பார்த்துட்டு ஆதாரம் அவனுக்கு எதிராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவனுக்கு தண்டனை தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இங்கிட்டு வந்துட்டு ஜானகி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மாயா சொல்கிறாங்க, பெரியமா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக கதிர் இப்படி பண்ணியிருக்க மாட்டான், யாரோ வேணும்னே அவன் மேலே பழி போடுறாங்க அப்படின்னு சொல்ல, அது எனக்கும் தெரியும் மாயா, ஆனால் என் பொண்ணு பாவம் தானா, என்ன கஷ்டப்பட போறான்னு தெரியலையே, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பாவம், இங்கேயும் வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு தான் வெளியில் போய் தனியாக சந்தோஷமாக நல்லபடியாக வாழணும்னு நினச்சாங்க, ஆனால் அவங்களுக்கு இப்படி கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை பெரியம்மா கண்டிப்பாக சொல்கிறேன், கதிர் இதை பண்ணியிருக்க மாட்டான், வாங்க அங்கே போய் என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பஞ்சாயத்துக்கு தான் போகிறாங்க. கதிரை வந்துட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே அடிச்சு வந்துட்டு இழுத்துட்டு வர மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. பஞ்சாயத்தில் வந்து ரகுராம உட்காந்துட்டு இருக்க எல்லாருமே சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. அப்போது இதெல்லாம் யாரோட பிளான் அப்படின்னா புவனேஸ்வரியோட பிளான் தான். அவள் தான் வந்துட்டு இந்த மாதிரி ஆள் செட் பண்ணி அவன் மேலே பழி போடணும், அப்போ தான் ரகுராம் குடும்பத்தை அசிங்கப்படுத்த முடியும், அவ பொண்ணு கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த லிங்க காதில் சைடில் வந்துட்டு தனியாக சொல்கிறாங்க, என்ன இது நம்ம சொன்ன மாதிரி கரெக்டாக நடிச்சிருவானா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, பக்காவாக எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கு, இப்போது இந்த ரகுராம் எப்படி மூஞ்சியை தொங்க போட்டு போக போறா பாருங்க, அவள் பொண்ணு கஷ்டப்படுறதை பார்த்து துடி துடிக்க போறா அப்படின்னு சொல்ல அப்படியே நக்கலாக சிரிச்ச மாணிக்கு நின்றுட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. அடுத்து வந்துட்டு ஊரில் எல்லாருமே வந்துட்டு ஐயா இந்த மாதிரி நடந்துருச்சு, இந்த பையன் வந்துட்டு அவங்க குளிக்கும்போது எட்டி பார்த்துருக்கான், அதை பார்த்ததும் நாங்கள் உடனே உங்களுக்கு பஞ்சாயத்து கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்ல வேமா விறுவிறுன்னு தனம் வந்துட்டு அந்த இடத்துக்கு வர்றாங்க.
நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல ஊர் மக்கள் எல்லாரும் தனத்தையே பார்க்குறாங்க. யாரை கேட்டு இவன் மேலே இப்படி பழி போடுறீங்க, கண்டிப்பாக என் புருஷன் வந்துட்டு இப்படி தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்ல அதுக்கு ரகுராம் அவங்க சொல்கிறாங்க, தப்பு யார் பண்ணியிருந்தா என்ன, அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கணும், அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க இவங்க பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல வாயால் சொன்னால் போதாது, இந்த இடத்துல ஆதாரம் தான் பேசும், நீ வேணா உன் புருஷன் தப்பு பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை கொடு, நான் கண்டிப்பாக இவனை விட்டுடுவேன் அப்படின்னு சொல்ல தனா வந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. தனா போய் எந்த இடத்துல போய் ஆதாரத்தை தேடுவாங்க, இல்லை என் புருஷன் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதாம்மா ஆதாரத்தை கொடு, உன் புருஷன் அப்படி பண்ணலைன்னு நீ சொன்ன வாயில வத்த சொன்னால் போதாது அப்படின்னு சொல்ல தனா வந்துட்டு கதிரை பார்த்து அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. என்கிட்ட மாயாவுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஜானகி வந்துட்டு ஏங்க அப்படின்னு சொல்ல, இந்த இடத்துல நான் இப்போ வழக்கு தீர்க்கிறவனா இருக்கேன், பஞ்சாயத்து தலைவனா, என்கிட்ட யார் வந்துட்டு உரிமை கொண்டாடாதீங்க அப்படின்னு சொல்ல திரு திருன்னு பார்க்குறாங்க. ரகுராம் வந்துட்டு கொஞ்சம் ஓவராக பண்ணுறாரோ அப்படின்னு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.